ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamil news channel. இன்றைய வீடியோ பதிவை தொடங்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய நண்பர்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். பிறந்திருக்கக்கூடிய இந்த புதிய ஆண்டானது நம் அனைவருடைய வாழ்க்கையிலையும் நலங்களையும் வளங்களையும் கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரி எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி இன்றைய வீடியோ பதிவை தொடங்கலாம். ஸோ இன்றைய தினம் ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, அதாவது ஜனவரி மாதம் முதல் தேதியிலிருந்து தமிழக அரசு ஊழியர்களுக்கு வெளியாகக்கூடிய ஒரு சில முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்புகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்னென்ன அறிவிப்புகள் அப்படின்றத பற்றி தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சதுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய நண்பர்களுடன் கட்டாயம் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அறிவிப்புகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாடு அரசினுடைய பல்வேறு துறைகளையும் பணிபுரிந்து வரக்கூடிய அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கும் சரி, அதே போல் தமிழ்நாடு அரசில் பணிபுரிந்து ஓய்வு பெற்ற ஓய்வூதியதாரர்களுக்கும் சரி, ஒரு சில முக்கியமான தகவல்களை தமிழ்நாடு அரசிலிருந்து வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ அது என்னென்ன அறிவிப்புகள், அதை இன்னும் சொல்லப்போனால் ஒரு முக்கியமான வழிகாட்டு நெறிமுறைகள்னு சொல்லலாம். இது ரொம்பவே இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்துக்கு, அதுவும் குறிப்பாக இன்னையிலிருந்து ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துலேருந்து நடைமுறைக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான மாற்றங்கள்னு சொல்லலாம். ஸோ அரசு ஊழியர்களை பொறுத்த வரைக்கும் அவருடைய பணிக்காலத்தில் தங்களுடைய ஊதியமாகட்டும் அல்லது வந்துட்டு அவருடைய ஊதிய உயர்வு அல்லது பிற கோரிக்கைகள், உதாரணத்துக்கு இப்போ விடுப்பெடுக்கக்கூடிய மாதிரியான கோரிக்கைகள், விழா முன்பணம் அல்லது ஏதாவது பி ஜிபிஎஃப் அட்வான்ஸ் இல்லை ஜிபிஎஃப் லோன், இந்த மாதிரியான பணிகள் எல்லாமே வந்துட்டு மேனுவலாக ஒரு கடிதம் மூலமாக அவருடைய உயர் அலுவலர்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ அவர்கள் அவருடைய கடிதத்தை ஏற்றுக்கொண்டார்களா அல்லது வந்துட்டு அதை ரிஜெக்ட் பண்ணாங்களா அப்படின்ற விவரத்தை அவர்களும் வந்துட்டு ஒரு ஃபிசிக்கலான கடிதம் மூலமாகவே கொடுத்து வந்தாங்க. இதுதான் காலங்காலமாக இருந்திருக்கும் நடைமுறை. ஆனால் இந்த மாற்றத்தை நடை இந்த க நடைமுறையை மாற்றி களஞ்சியம் செயலி மூலமாக தான் எல்லாத்தையுமே செய்யணும். அதாவது ஈவன் சிஎல் முதற்கொண்டு சிஎல் ஆகட்டும், இஎல் ஆகட்டும், அதே போல் ஃபெஸ்டிவல் அட்வான்ஸு, சம்பளம், சம்பள உயர்வு, நம்ம சம்பளம் உயர்வு சார்ந்த கோரிக்கைகளாகட்டும், இந்த மாதிரி அனைத்து விவரங்களையுமே களஞ்சியம் செயலி மூலமாக தான் நடைமுறைக்கு கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரி இந்த கருவூலம் மற்றும் கணக்குத்துறையிலேருந்து அனைத்து துறையினுடைய உயர் அலுவலருக்கும், அதாவது சம்பளம் பெற்று வழங்கும் அலுவலர்னு சொல்லக்கூடிய டிடிஓக்களுக்கு ஏற்கனவே ஒரு சர்க்குலர் விட்டுருந்தாங்க. இன்னும் சொல்லப்போனால் கடந்த ஆண்டு விழா முன்பணம் ஃபெஸ்டிவல் அட்வான்ஸ் வந்து முழுக்க முழுக்க ஆன்லைன், அது ஐ மீன் களஞ்சியம் ஆப் மூலமாக அப்ளை பண்ணால் மட்டும்தான் அவங்களுக்கு மட்டும்தான் எலிஜிபிள் அப்படின்ற மாதிரி சொல்லி அதை சக்ஸஸாகவும் செஞ்சு முடிச்சிட்டாங்க. அதாவது தீபாவளிக்கான முன்பணத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே களஞ்சியம் செயலி மூலமாக தான் விண்ணப்பிச்சோம். அதுக்கப்புறமா வந்துட்டு அந்த அந்த அப்ரூவ் பண்ண ப்ராசஸ்மே அது மூலமாக தான் செஞ்சுருந்தாங்க. இதுதான் வந்துட்டு ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு ஃபஸ்ட்டு ஸ்டெப்னே சொல்லலாம். அதனைத் தொடர்ந்து இன்னையிலேருந்து, அதாவது ஜனவரி ஒன்று ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துலேருந்து கட்டாயம் ஈவன் சிஎல் முதற்கொண்டு சிஎல் ஆகட்டும், இஎல் ஆகட்டும், அதே போல் ஜிபிஎஃப் அட்வான்ஸ் இந்த மாதிரியான அனைத்து ப அனைத்து பதிவுகளும் சரி, அதே போல் ஓய்வூதியர்களுக்கான ஓய்வூதியம் சார்ந்த ஏதாவது கோரிக்கைகள் இருந்தால் அதையுமே களஞ்சியம் செயலி மூலமாக தான் விண்ணப்பிக்கணும் அப்படின்ற மாதிரி ஏற்கனவே வந்துட்டு அவங்க ஒரு நடைமுறை சொல்லியிருந்தாங்க. ஆனால் இன்னும் நிறைய டிடிஓக்கள் வந்து இதை ஃபாலோ பண்ணலை அப்படின்ற மாதிரி கருவூலம் மற்றும் கணக்குத்துறையிலேருந்து ஒரு சுற்றறிக்கை அனுப்பிச்சிருக்காங்க. அதனால் இந்த ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுலேருந்து கட்டாயம் அனைத்து அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் சரி, விடுப்பு சம்பந்தமான கோரிக்கைகளாக இருந்தாலும் சரி, சம்பளம் சார்ந்த கோரிக்கைகளாக இருந்தாலும் சரி, அதே போல் ஓய்வூதியர்களை பொறுத்த வரைக்கும் பென்ஷன் ப்ரொப்போசல் முதற்கொண்டு நீங்கள் ஆன்லைனில் அந்த களஞ்சியம் மூலமாக தான் செயல்படுத்தணும் அப்படின்ற மாதிரி ஒரு க ஒரு தெளிவான சுற்றறிக்கை கொடுத்துருக்காங்க. ஸோ இன்னையிலேருந்து, அதாவது ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து இனி வரக்கூடிய நாட்களில் ஓய்வு பெறக்கூடியவர்களும் சரி, அல்லது எந்த வகையான விடுப்பு அல்லது ஊதியம் பெறக்கூடிய ஊதியம் சார்ந்த கோரிக்கைகள் அனைத்தையுமே கட்டாயம் அரசு ஊழியர்கள் களஞ்சியம் செயலி மூலமாக தான் செய்யணும். களஞ்சியம் செயலி இது வரைக்கும் பதிவிறக்கம் செய்யாதவர்கள் உடனடியாக களஞ்சியம் செயலியை பதிவிறக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே போல் டிடிஓக்களுக்கான ஆர்டரை பொறுத்த வரைக்கும் இந்த டூப்ளிகேட் பேனு அதில் ஆதார் இந்த மாதிரியான இஷ்யூ எதுவும் இருந்துச்சுன்னா அது உடனடியாக வந்துட்டு டிடிஓக்கள் சரி செய்யணும் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதே போல் லீவ் அப்ரூவல் பண்ணுறதுக்கான அந்த குரூப், அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நீங்கள் உங்களுடைய உங்களுடைய மட்டத்தில் உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரி உங்களுக்கு சூப்பரண்டன்ட் இருக்கிறாங்கன்னா சூப்பரண்டன்ட் வந்துட்டு உங்களை அப்ரூவ் பண்ணுவாங்க. அவங்களுடைய சூப்பரண்டன்ட்டுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரி வந்துட்டு அவங்களுடைய லீவை அப்ரூவ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஒரு மேப்பிங் பண்ணுவாங்க. அதாவது ஒரு கடைநிலை ஊழியருக்கு அதுக்கு மேலே இருக்கக்கூடிய ஊழியர் வந்து அப்ரூவ் பண்ணுவார், அதுக்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு நெக்ஸ்ட் லெவல் ஆஃபீஸர் வந்து அதுக்கு அப்ரூவ் பண்ணுவாங்க. இந்த மாதிரியான ஒரு மேப்பிங் செய்யணும். அது மட்டும் இல்லாமல் இந்த லீவ் ப்ராசஸ் எல்லாமே கண்டிப்பாக இதில் க அதாவது களஞ்சியம் மூலமாக தான் விண்ணப்பிக்கணும் அப்படின்றதையும் ரொம்ப அழுத்தம் திருத்தமாக சொல்லப்பட்டிருக்குது. அது தவிர்த்து இ அதாவது ஏண்ட் லீவ்னு சொல்லக்கூடிய இஎல் ஆகட்டும், அதே போல் medical leave, loss of pay, இந்த மாதிரி அனைத்து விவரங்களையுமே வந்துட்டு களஞ்சியம் ஆப்பில் இப்போ அதாவது எஸ்ஆர் இருக்கக்கூடிய என்ட்ரியை பேஸ் பண்ணி அப்டேட் பண்ணிக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இஎல் வந்துட்டு எவ்வளோ பேலன்ஸ் இருக்குது அப்படின்னா அந்த பேலன்ஸ் டீட்டெயிலை க களஞ்சியமில் அப்டேட் பண்ணணும். அதே போல் அடுத்தடுத்து இருக்கக்கூடிய லீவ் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக கழியிற மாதிரியான ஒரு ப்ராசஸும் செட் பண்ணியிருக்காங்க. ஸோ இனி வரக்கூடிய நாட்களில் முழுக்க முழுக்க ஆன்லைன் பேசிஸ்லாம் இருக்கும். இது உண்மையிலேயே அரசு ஊழியருக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தின்னு கூட சொல்லலாம். ஏன்னா வந்துட்டு ஒவ்வொரு முறையும் இந்த கடிதத்தை வந்துட்டு நம்மளுடைய உயர் அலுவலர் கொடுக்குறோம். அவங்க வந்துட்டு ஒருவேளை பணிப்பளுவின் காரணமாக அல்லது ஏதோ கிளினிக்கல் மிஸ்டேக்னால அது வந்துட்டு குறி குறித்த காலத்துக்குள்ளே அப்ரூவல் ஆகாமல் இருக்கலாம், அல்லது பெண்டிங்லேயே இருந்து போயிடலாம். அந்த மாதிரியான சிக்கல்களை தவிர்ப்பதற்கு அரசு ஊழியருக்கு ஒரு அதாவது ஒரு பெரிய ரிலீஃப்னே சொல்லலாம். ஆன்லைன் மூலமாக ப்ராசஸ் பண்ணுறாங்க, என்ன ரிப்போர்ட் அப்படின்றத அவங்களுடைய உயர் அதிகாரிகள் வந்து அவங்க கொடுத்துருவாங்க. இதை கண்காணிக்கிறதுக்கும் ஒரு மட்டத்தில் அலுவலர்கள் இருந்துகிட்டே இருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த எந்த ஒரு பணியுமே தாமதமாகாமல் உடனுக்குடன் அப்ரூவ் ஆகிறதுக்காகவோ அல்லது அதுக்கான முறையான காரணம் சொல்லி ரிஜெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இது வந்து உண்மையிலே அரசு ஊழியருக்கு ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய செய்தி அப்படின்னு சொல்லலாம். இந்த செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். இந்த செய்தி பற்றின கருத்துக்களே மறக்காமல் கமெண்ட்ல எழுதுங்க. இதுபோல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அறிவிப்புகளை தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.